இந்த பொண்ணை சமூக வலைதளங்கள்ல கடந்த சில நாட்களாகவே நம்ம பார்த்திருப்போம். இவங்களுக்கு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் பிஸ்னஸ் கிடைச்சிருக்கதா சொல்லப்படுது. அதை பத்தி அந்த பொண்ணே சில இடங்கள்ல இன்டர்வியூவும் கொடுத்திருக்காங்க. என்ன விஷயம், பத்து கோடி பத்து நாள்ல சாத்தியமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் உங்களுக்கு எல்லாம் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல கும்பமேளா ரொம்பவே கோலாகலமா நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மக்கள் அங்கு புனித நீராடி கொண்டு சென்று வருவதை பார்க்க முடிகிறது. உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கும்பமேளாவில திரிவேணி சங்கமத்துல அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோர், அது மட்டுமின்றி உலகின் எங்கெங்கோ இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளிலிருந்தெல்லாம் வந்து மக்கள் அந்த திரிவேணி சங்கமத்துல புனித நீராடி விட்டு செல்கின்றனர். அப்படி வரக்கூடிய பக்தர்களிடம் மாலை விற்பவராக, குறிப்பாக ருத்ராட்ச மாலைகளை விற்பவராகத்தான் மோனலிசா அந்த பகுதியில் வலம் வந்திருக்கிறார். இவர் மத்திய பிரதேசம் இந்தூர் பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கிருந்து குடும்பத்தோடு இவருடைய அம்மா அப்பா, அதே போல இவருடைய தங்கைகள் அப்படின்னு குடும்பமாக ருத்ராஜ மாலைகளை அங்கிருந்து செய்து கொண்டு இங்கு வந்து விற்பனை செய்யும் தொழிலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில தான் ஒருத்தர் இவங்களை போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போட, இவங்களுடைய இயற்கையான அழகு, இந்தியாவிற்கே உரிய அந்த நிறம், அதே போல பிறரை ஈர்க்கக்கூடிய அந்த இயற்கையான அழகு கொண்ட கண்கள் அப்படின்னு வசீகரத்தால ஒட்டுமொத்த இணையத்தையே கடந்த சில நாட்களாக ஆக்கிரமிச்சிருந்தாங்க. இதனால தொடர்ந்து பல்வேறு பக்தர்கள் அங்கு கும்பமேளாவுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள்ல பெரும்பாலானோர் இவரை தேடி அலைந்து இவரோடு போட்டோ எடுத்துக்கொள்வது, செல்ஃபி எடுத்துக்கொள்வது அப்படின்னு தொடர்ந்து நிறைய விஷயங்களை ஈடுபட்டிருக்காங்க. ஒரு சிலர் இவரிடம் அத்துமீறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால பயந்து போன அவங்களுடைய பெற்றோர் உடனடியாக அவரை மறைத்து அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். இப்போது அந்த குடும்பமே தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பாலிவுட் இயக்குனர் ஒருவர் மோனலிசாவுக்கு நடிப்பதற்காக வாய்ப்புகள் தருவதாக சொல்லியிருந்த தகவலும் தற்போது வேகமாக பரவி வருகிறது. முக்கியமான ஒரு இயக்குனர் தன்னுடைய அடுத்த படத்தினுடைய கதாநாயகியாக இவரை அறிமுகம் செய்ய இருப்பதாக விருப்பமும் தெரிவித்திருக்கிறார். இது பத்தின விஷயங்கள் எல்லாம் மோனலிசா கிட்ட சிலர் பேட்டியாக கேட்கிறாங்க. அப்போ மோனலிசா சொன்ன விஷயம் தான் இப்போ வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவங்க இந்த மாதிரி வைரலானது என்னுடைய வியாபாரத்துக்கு எந்த வகையிலும் உதவல, மாறாக என்னோட போட்டோ எடுக்கிறவங்க ஒரு மாலையை கூட வாங்குறது இல்ல, இதனால என்னால வியாபாரமும் செய்ய முடியல. ஏற்கனவே நாங்க குடும்ப கஷ்டத்துக்காக தான் இங்க வந்து வேலை செய்தோம். ஆனால் தற்போது இந்த மாலையும் விற்பனையாகாததால மேலும் கடன் பெற்று எங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழல்ல தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து கோடி ரூபாய் விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, பாலிவுட்டில் இருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது, என்னுடைய அம்மா அப்பா சம்மதம் தெரிவித்தார்கள் அப்படின்னா எனக்கு திரைத்துறையில் நடிப்பதற்கு ஆசையாக இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பத்து கோடி ரூபாயெல்லாம் நான் ஒன்னும் சம்பாதிக்கல, ஏற்கனவே நாங்களே கடன் பெற்று தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தவறான தகவல்களை பரப்பாதீர்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.